இருக்கிறது. எனவே பசிக்காமல் சாப்பிட மாட்டோம் என்பதும் வயிறு நிறைய சாப்பிட மாட்டோம் என்பதும் மிக முக்கியமான ஒரு பாடமாக இந்த ரமலானிலே நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். அதுபோல நோன்பை திறந்துவிட்டு அதிகமான உணவை உட்கொள்வதன் காரணமாக, கொழுப்பு வகையான உணவுகளை உட்கொள்வதன் காரணமாகவும் ஒரு மந்த நிலைமை ஏற்படுகின்றது. ஏனென்றால் இது விஞ்ஞான ரீதியாகவும் எங்களுடைய இரைப்பை எம்டியாக இருக்கின்ற பொழுது, உணவு இல்லாமல் இருக்கின்ற பொழுது இரத்த ஓட்டம் உடலின் எல்லா பகுதிகளுக்கும் மூளைக்கும் அதிகமாக செல்லும். எப்பொழுது அதிக உணவை நாங்கள் எடுக்கிறோமோ அதை சமிபாடு அடைவதற்காக இரத்த ஓட்டம் எங்களுடைய குடல் பகுதிக்கு அதிகமாக வருவதால் மூளைக்கு செல்கின்ற அந்த இரத்த அளவு குறைந்து அதன் ஆக்சிஜன் குறைந்து ஒரு மந்த நிலைமை, ஒரு அசதி நிலைமை வருகிறது. எனவே நோன்பை திறந்து விட்டு அதிக உணவு எடுப்பது ஒரு சிக்கலுக்குரிய விடயம். இரண்டாவது, நோன்பை திறக்கின்ற பொழுது குளிரான உணவுகள் எடுப்பதும் மிக ஒரு சிக்கலான விடயம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், நாங்கள் அதிக வெயில் காலமாக இருந்தால் உடலை பார்த்தீர்கள் என்று சொன்னால் உடலில் இருக்கிற அந்த வெப்பத்தை வெளியேற்றுவதற்காக உடல் சிவப்பு, அந்த இரத்த குழாய்கள் எல்லாம் விரிவடைந்து உடல் சிவப்பாக மாறும். நாங்கள் குளிராக வருகின்ற இரத்த குழாயெல்லாம் சுருங்கி இரத்த ஓட்டத்தை வெளிப்பகுதிக்கு வராமல் எங்களோட உடற்பகுதி வெளிரி காணப்படும். அதுபோலதான் உடல் உள்பகுதிகளிலும் இரைப்பைக்குள்ளே இருக்கிற இரத்த குழாய்கள் அதிக குளிர்ச்சியான உணவை உட்கொள்கின்ற பொழுது சுருங்கிவிடும். சுருங்கிவிட்டால் அந்த குளிரான தண்ணியிலே நீங்கள் எண்ணெயை போட்டு பாருங்கள், அது என்ன செய்யும்? மிதக்கும், வட்டம் வட்டமாக ஒரு குளோப்ஸாக போல் போலாக மாறும். நாங்கள் சில நேரம் சூப்பெல்லாம் குடித்தா சுடு தண்ணி கேட்போம் கையை கழுவி, அப்போதான் கொழுப்பு கரைஞ்சி போகும் என்று சொல்லி. எனவே சுடு தண்ணி இல்லாமல் குளிர் தண்ணியில் எடுத்தால் அந்த கொழுப்பு என்ன செய்யும்? திட்டு திட்டா அப்பி கொண்டு இருக்கும். எனவே அதுபோலதான் நாங்கள் கஞ்சியையும் குடித்து சமுசா அதுபோல கொழுப்பான சாப்பிடுகளையும் சாப்பிட்டு விட்டு கூலான மிக குளிரான பானங்களையோ நீரை உட்கொள்கின்ற பொழுது அந்த வயிற்றுக்குள்ளே கற்பனை பண்ணி பாருங்கள், வயிற்றுக்குள்ளே ஒரு பாத்திரம் மாதிரி எடுத்து அதுக்குள்ளே நீங்கள் போடுகின்ற இந்த சமுசாவை எல்லாம் போட்டு குளிர் தண்ணியை ஊற்றினால் சின்ன சின்ன போல் போன்ற ஃபெட் குளோப்ஸ் உருவாகும், மைசல்ஸ் என்று சொல்லுவோம். அப்படி உருவாகிச்சு என்று சொன்னால் அது இரத்த குழாயை சென்று அடைப்பதற்கு, குருதி சமிபாட்டு பிரச்சனையை உருவாக்குவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கும். எனவேதான் நோன்பு துறந்தவுடன் நாங்கள் உணவு உட்கொள்கின்ற பொழுது, பொதுவாக உணவு உட்கொள்கின்ற பொழுதும் உணவோடு சேர்ந்து குளிரான பானங்கள், குளிர் நீர் அருந்துவதை தவிர்ப்பது மிகச் சிறப்பானது. ஏனென்றால் அது சமிபாட்டை குழப்பிவிடும், சமிபாட்டிலே பெரிய பிரச்சனை உண்டாகும். இலேசான வெந்நீரை குடிப்பது, லேசான சூட்டோடு தண்ணீரை குடிப்பது தான் சிறப்பாக இருக்கும். எனவே இந்த நோன்பிலே அதை பிராக்டிஸ் பண்ணக்கூடியவர்கள் அதை உணர்ந்திருப்பார்கள், திட்டமிட்டில்லாத ஒரு தன்மையை உணர்ந்திருப்பார்கள். இதுபோலதான் எங்களுடைய உடலை ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு கட்டத்துக்கு மாற்றி எடுப்பதற்கும் இந்த நோன்பு மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியத்தின் அடிகோலாக அமைகிறது. உடல் மெலிய விரும்புகிறவர்கள் அல்லது உடலை ஒரு ஷேப்பாக கொண்டு வர விரும்புபவர்கள், வயிற்றை குறைக்க விரும்புபவர்களுக்கெல்லாம் நோன்பு அருமருந்தாக இருக்கிறது. உண்மையில் நோன்பை நோற்று வருபவர்கள் ஒரு நோன்பு 23 24 ஆகின்ற பொழுது ஒரு உணர்வை பெறுவார்கள். வருஷமெல்லாம் நோன்பா இருந்தால் நல்லா இருக்குமே, இது லேசியா இப்படி இருந்துக்கிட்டா சாப்பாடும் கூடி சாப்பிட தேவையில்லை, எல்லாம் செட்டில் ஆயிரும், உடம்பு அதுக்கு பழகிரும். ஏனென்றால் உண்மையில் உணவு முறையும் யூதர்களிடமும் சரி முஸ்லிம்களிடமும் அந்த மத்திய கிழக்கு பகுதியிலும் இருக்கிறவர்களுடைய உணவு வளமை எப்படி என்று சொன்னால், காலை உணவு, பின்னேற உணவு. ஏனென்றால் ரசூலுல்லாஹ்வுடைய இரவு உணவு மகரிபுக்கு முதல் எடுத்திருக்கிறார்கள் என்று ஹதீஸ்களில் குறிப்பிடப்படுகின்றன. மகரிபுக்கு பிறகு எடுக்க மாட்டார்கள். அவர்கள் சொல்வார்கள், ஆங்கிலத்திலே ஒரு பிரித்தானியாவிலே ஒரு பழமொழி இருக்கிறது, meal after dusk is a poison என்று சொல்வார்கள். சூரியன் மறைந்ததன் பிறகு எடுக்கிற உணவு நஞ்சு என்று சொல்வார்கள். எனவே அந்த பழக்கத்துக்கு எங்களை மாற்றிக்கொள்வதற்கும் இந்த நோன்பு ஒரு பெரிய அடிகோலாக இருக்கும். நாங்கள் சொல்வோம், காலையில் எப்படி சாப்பிட்ற, அது கஷ்டமேனு சொல்லுவோம். இந்த சகரில் சாப்பிட்றோம் தாராளமா, 4 மணி கிளம்பிட்டு நல்லா சாப்பிட்றோம் தானே, அப்போ ஒரு கஷ்டம் விளங்கு. எல்லாம் மனநிலை தான் காரணம். எனவே காலை உணவை மிக ஏர்லியாக இருக்கக்கூடிய ஒரு பழக்கத்தையும், மாலை உணவை மிக ஏர்லியாக இருக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை, மாரிபுக்கு முதல் அல்லது மாரிபு தொழுகையோடு எடுக்கக்கூடிய பழக்கத்தை நாங்கள் கொண்டிருந்தால் எங்களுடைய ஆரோக்கியத்துக்கு மிகப்பெரிய ஒரு அடிகோலாக, ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றமாக அது அமையும். ஆனால் நமது பழக்கம் இரவு 2 மணி 1 மணிக்கும் ஃப்ரைட் ரைஸ் போட்டு சாப்பிடக்கூடிய ஒரு சமூகமாக நாங்கள் மாறி இருக்கிறோம். அது குழந்தைகளையும் அப்படி பழக்கி இருக்கிறோம். இந்த சமூகம் எப்படி எதிர்காலத்திலே நோய்வாய்ப்பட போகிறது என்பது நமக்கு இப்பொழுது தெரிகிறது. ஏனென்றால் கடந்த 20-25 வருடங்களாக நமது சமூகத்தில் ஏற்பட்ட உணவு பழக்கங்களால் ஏற்படுகின்ற மரணங்கள் அல்லது அந்த ஹார்ட் அட்டாக், சின்ன சின்ன வயசுல ஸ்ட்ரோக், நாங்கள் கேள்விப்பட்ட அண்மையிலே ஏற்பட்ட மிகப்பெரிய இழப்புகள் எல்லாம் வந்து இளம் வயது மரணங்கள். இதற்கு இந்த உணவு பழக்கம் தான் காரணம் என்று சொல்லாவிட்டாலும் இது தொடர்ந்து நடக்க வாய்ப்பு இருக்கிறது. எனவேதான் எங்களுடைய வாழ்க்கையை ஷெட்யூல் பண்ணுவதற்கும் இந்த நோன்பு ஒரு மிகப்பெரிய காரணியாக அமைகிறது. எனவே நோன்பு நோக்கக்கூடியவர்கள் இந்த நோன்பிலே பழக்கக்கூடிய பழக்கங்களை அப்படியே அடுத்த நோன்பு வரை எடுத்து செல்ல முடியுமாக இருந்தால் பல்வேறுபட்ட மாற்றங்கள் எங்கள் உடலிலே ஏற்படும். எனவேதான் அன்புக்குரியவர்களே, நோன்பு காலத்தில் ஏற்படக்கூடிய இந்த மாற்றங்களை, இந்த சிறப்பை நாங்கள் மிக அவதானமாக கையாள வேண்டி இருக்கிறது.